பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் மாத ராசி பலன்கள் மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20ஆம் தேதி குரு கடகத்தில் இருந்து வக்கரமாக தான் இருக்கார். அது வக்கரமாகி மிதுனத்துக்கு வருகிறார். டிசம்பர் 4ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. டிசம்பர் 19 அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் நாங்கள் இப்பொழுது ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. ரிஷப ராசியினுடைய அதிபதி 7ஆம் இடத்தில் 20 நாள் குரு பார்வையில் இருக்கார். சூப்பர். கடைசி 10 நாள் பார்த்தீங்கன்னா தனுசுக்கு போயிடுறார். சனி பார்வையில் இருக்கார். அப்போ முதல் 20 நாள் உங்களுக்கு பெரிய யோகம். கணவன் மனைவி இடையே எந்த ஒரு கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் ஒருத்தருக்கொருத்தர் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் நன்மைகள் கிடைக்கப் போகிறது. நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றியை தேடித்தரும். டிசம்பர் 20 தேதிக்கு பிறகு உங்களுக்கு பண வருமானம், அதாவது குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், பண வருவாய் என்பது இரட்டிப்பு வருமானம் நிச்சயமாக அமையப்போகிறது. 11ஆம் இடத்தில் சனி பகவான் அளப்பரிய பலனை கொடுக்க போகிறார். தொழில் ரீதியாக, ஏன்னா தொழில் காரகன் அவர். அப்போது இரட்டிப்பு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள். 10இல் ராகு முதல் 20 நாள் குரு பார்வை இல்லை என்றாலும் கடைசி 10 நாள் குரு பார்வையில் இருக்கார். இப்போ 9ஆம் இடம் 10ஆம் இடத்தை குரு பார்க்கறது ரொம்ப சிறப்பு.
அதுவும் இந்த குரு கடகத்தில் 20 நாள் இருப்பார், கடைசி 10 நாள் மிதுனத்துக்கு வருகிறார். குரு பார்வை கோடி நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்புங்க. நீங்கள் நினைச்ச காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. தொழிலில் வளர்ச்சி இருக்கும், உத்தியோகத்தில் மேன்மை இருக்க போகிறது. நீண்ட நாள் பெண்டிங் இருந்த ஒரு சில காரியங்கள் இப்போ எடுத்து சக்ஸஸ் பண்ணுவீங்க. இளைய சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறார்கள். ஆனால் தாய் வழி சொந்தங்கள் கொஞ்சம் அகைன்ஸ்டாக இருப்பாங்க. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். ராகு 10ல் இருந்தாலும் ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு சொல்லுங்கள், 1008 தடவை சொல்லுங்கள். சூப்பர், ராகு ஃபேவரபுளாக இருக்கார். மற்றபடி 5ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், எச்சரிக்கையாக இருங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை நிச்சயம் சூப்பர், அருமையாக இருப்பீங்க. நண்பர்களால் ஆதாயம். தொழிலில் சிறந்து விளங்கப் போகிறீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் தாராளமாக நீங்கள் வெளிநாடு போகலாம். பல சாதனைகளை செய்ய போகிறீர்கள். உங்கள் திறமை வெளிப்பாடாக போகிறது. ஏன்னா முதல் 20 நாள் குரு பார்வையில் இருக்கார். அதுக்கப்புறம் குரு வீட்டில் போய் கடைசி 10 நாள் சஞ்சாரம் செய்கிறார். இது அற்புதமான ஒரு நிலை, ராசிநாதனுடைய நிலை. சினிமா இண்டஸ்ட்ரி ஆகட்டும் பாருங்க, 2க்கும் 5க்கும் உடையவர் 6ஆம் இடத்துல 6 நாள் இருக்கார். அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துல 19 நாள் இருக்கார். கடைசி புதன் வந்து கடைசி 6 நாள் வந்து தனுசுல இருக்கார். அப்போது 2க்கும் 5க்கும் உடையவனும் நல்ல நிலையில் இருப்பது, 2ஆம் இடத்தில் குருவே வந்து அமர்வது என்பது ரிஷபத்துக்கு பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை காட்டுகிறது. சுபீட்சமான ஒரு நிலை. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மற்றபடி ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் அதாவது நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், சின்ன லேத் ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி, பெரிய கம்பெனி வரைக்கும் வச்சு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு, தொழிலாளிகளுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு சுமூகமான ஒரு நிலை இருக்கும். தொழிலாளிகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அது ஆஸ் வெல் அஸ் முதலாளிகளும் லாபத்தை பார்க்கக்கூடிய காலம். தொழிலில் பிரம்மாண்ட வளர்ச்சி தொழிலாளர்களுக்கும் சிறப்பு, முதலாளித்துவத்துக்கும் சிறப்பாக அமையும். வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள் தாராளமாக போகலாம். உங்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. குறிப்பாக டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் தொழிலில் ஒரு பிரகாச நிலை ஏற்படும். அற்புதம். தொழிலில் வளர்ச்சி பார்ப்பீங்க. ஏன்னா இருக்கிற இடத்த விரிவாக்கம் செய்வார் இந்த ராகு பகவான். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல தொழிலில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். தொழிலில் போடுங்க, தொழில் வளர்ச்சி இருக்கும், சிறப்பாக இருக்கும். சம்பாத்தியம் என்பது உன்னதமான ஒரு சூழல். 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 11 சனி நல்ல நிலையில் இருக்கார். ரெட்டிப்பு லாபம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லணும். ஒரு சிலர் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. சட்டு புட்டுன்னு திருமணத்துக்கான ஒரு ஏற்பாடுகள், முதல் திருமணமும் சரி, ரெண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கும் நல்லது நடக்கும். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் நல்லது நடக்க போது, சாதிக்க போறீங்க. தொழிலில் ஒரு பிரம்மாண்டம், உத்தியோகத்தில் ஒரு வளர்ச்சி, சந்தோஷமான ஒரு சூழல். இந்த மாதம் ரிஷபத்தில் பிறந்தவர்கள் தொழில் மூலமாக, உத்தியோகம் மூலமாக குடும்பத்தில் ஒரு அமைதியான ஒரு சூழலை ஏற்படுத்தும். ஏன்னா வருமானம் வந்தால் ஓகே, எல்லாமே ஓகே தான். ரிஷபத்தில் பிறந்தவர்கள் 19, 20, 21 டிசம்பர் இந்த நாட்களில் சந்திராஷ்டமம் வருவதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். சந்திராஷ்டமம் சொல்லிக்கிங்க, மற்றபடி எந்த குறையும் இல்லை. சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் ரிஷபத்தில் பிறந்தவர்கள். இது பொது பலன் மட்டும்தாங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேது நாளில் இருப்பதால் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள்.
ஏழுக்குடைய செவ்வாய் சனி பார்வையில் கடைசி 10 நாள் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.